செல்வத்தை அதிகரிக்கும் புனித செடிகள். இந்த மரம் உங்கள் வீட்டில் இருக்கா? அப்போ லக் உங்களுக்கு தான். தமிழ் கலாச்சாரத்தில் செடிகளும் மரங்களும் ஒரு தனி முக்கியத்துவம் உண்டு. வெறும் தாவரங்களா மட்டும் இல்லாமல் அவை தெய்வ அம்சமாகவும் புனிதமாகவும் கருதப்படுகிறது. இந்த புனிதமான தாவரங்களை வீட்டில் வளர்க்கின்றோம், பூஜை செய்கின்றோம். அது ஆன்மீக ரீதியாகவும் உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பல பலன்களை கொடுக்கும். அப்படி தமிழ் கலாச்சாரத்திலும் இந்து மதத்திலும் மிகவும் புனிதமாக கருதப்படுகிற 7 தாவரங்கள் உள்ளன. துளசி ஒரு சாதாரண செடி இல்லை, இது ஒரு தெய்வீக செடி. துளசி செடியை லட்சுமி தேவியின் அம்சம் கொண்டது. தினமும் காலையில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றி விளக்கேற்றி பூஜை செய்வது மிகவும் நல்லது. வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். துளசிக்கு மருத்துவ குணங்களும் அதிகம். ஜலதோஷம், இருமல், காய்ச்சல் என பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. வேப்ப மரம் கிராமப்புறங்களில் கிராம தேவதையின் இருப்பிடமாக பார்க்கப்படுகிறது. வேப்ப மரம் காற்றில் உள்ள கிருமிகளை அழிக்கும் சக்தி கொண்டது. அம்மை போன்ற நோய்கள் வரும்போது வேப்பிலையை படுக்கையில் போட்டு படுக்க வைப்பார்கள். வேம்பிற்கு ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் அதிகம். உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக சுத்தத்திற்கும் வேப்பமரம் மிகவும் முக்கியம். வில்வ மரம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது. வில்வ இலைகளை சிவனுக்கு படைக்கிறது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகின்றது. வில்வ மரம் சிவன் கோவில்களில் கண்டிப்பாக இருக்கும். இதற்கு தெய்வீக சக்திகள் அதிகம் உண்டு. வில்வ இலைகளுக்கும் மருத்துவ குணங்களும் உண்டு. ஆலமரம் நீண்ட ஆயுளையும் நிலைத்தன்மையையும் குறிக்கும். இது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரின் அம்சம். ஆலமரத்தை சுத்தி வந்து வழிபட்டால் பல சௌபாக்கியங்கள் தரும். இதற்கு மருத்துவ குணங்களும் உண்டு. முக்கியமாக பெண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அரச மரம் புத்தர் ஞானம் பெற்ற மரம். இது விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறது. அரச மரத்தை சுற்றி வருவது புண்ணியம். இதற்கு அறிவியலாக பார்த்தால் பகல் நேரத்தில் அதிக ஆக்சிஜனை வெளியிடும். இது மனதிற்கு அமைதியையும் நல்ல சிந்தனைகளையும் கொடுக்கும். தாமரை ஒரு சேற்றில் முளைத்தாலும் சுத்தமாக இருக்கும். இதற்கு தூய்மை, அழகு, தெய்வத்தன்மையும் கொண்டது. லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் தாமரை மலரில் வீற்றிருப்பார்கள். பூஜைக்கும் தியானத்திற்கும் தாமரை மிகவும் உகந்தது. சாமந்தி செடி. சாமந்தி பூக்கள் விநாயகர் பெருமானுக்கு, துர்கைக்கும் மிகவும் பிடித்த பூ. மஞ்சள், ஆரஞ்சு நிற சாமந்தி பூக்கள் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது வீட்டிற்கு ஒரு அழகு சேர்க்கும். அதே சமயம் பூஜைக்கும் பயன்படுத்தப்படும்.